Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆம், ஆடி வியாழனில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இதோ உனக்கான ஒரு யதார்த்தமான விஷயத்தை முதலில் புரிந்து கொள். அதாவது எது நடந்து இருந்தாலும் உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கின்றாயோ அப்போதுதான் உனது வாழ்க்கை குறையில்லாத மன நிறைவான வாழ்க்கையாக தோன்றும் என்று என்பதை உணர்வாய். நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டது என நம்பி உனது கடமையை செய்ய ஆரம்பி என் செல்லமே. உனது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றியும் விரைந்து கிடைக்கும், விரைந்து வரும். நீ போகும் பாதையில் வேதனைகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம் கலக்கங்கள் எல்லாம் வரும். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நல்ல பண்புகளிலிருந்தும் ஒரு நாளும் தவறக்கூடாது. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். இது நூறு சதவிகிதம் உண்மை. செய்து கொண்டிருக்கும் நல்ல பணிகள் எதுவாக இருப்பினும் இதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நல்ல செயல்களை உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு. அதேபோல் மனதை ஒரு நிலைப்படுத்து, மனதை ஒரு நிலைப்படுத்து என் செல்லமே. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. அதேபோல்தான் நிதானமாக யோசித்து செயல்படு, நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உம்மை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும், கண்டிப்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். அதன் பிறகு நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, துவாரகமாயின் செல்லப்பிள்ளை. உன்னை ஒருபொழுதும் கண் கண்கலங்க விடமாட்டேன் உன் சாயப்பா.
அதேபோல் என் செல்லப்பிள்ளையே, நீ யோசிப்பது எனக்கு நன்றாக கேட்கிறது, தெரிகிறது. ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்புகிறாயே. நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன், எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல் புலம்பி தவித்தார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இது புலம்புவது, நல்லவர்கள் புலம்புவது இயற்கையானதுதான். அதேபோல் சிலர் புலம்பி தவித்தார்கள், சிலர் மடிந்து போனார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளிய வேண்டாம். அதை தைரியமாக எதிர்த்து போராடு என்றுதான் உன் சாயப்பா சொல்கிறேன். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாய்ராம் சாய்ராம் என்று மனதிற்குள் நான் பதியம் செய்து வைப்பேன். என்னை கும்பிடுவதற்கு வழியை தேடி அலையாதே. நான் உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன்தான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். ஆம் செல்லமே, அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கிவிடும். அதேபோல்தான் உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் உனது பிரச்சனைகள் நான் முடித்து வைப்பேன். நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிருக்க பழகிக்கொள். நான் எப்பொழுது ஆலோசனை கூறினேனோ, ஆனால் நீயோ சாயப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது என்று நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன் என்று என்னிடம் சவால் விட்டு சென்று விட்டாய். அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளையும் போடுகிறாய். என் செல்ல பிள்ளையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை தாங்குவேன். உன்னை உன் வாழ்வில் மாற்றத்தை நிச்சயமாக உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. இதோ உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வழிகள் அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா என் செல்லமே. நான் என்னிடத்தில் இருக்கும் சுகங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தடம் சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன் உன் சாயப்பா. ஏனென்றால் இந்த சாயப்பா என்றும் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்தும் சுபமாக நடக்கும் என் செல்லமே. நீ கேட்பது இப்போது கிடைக்கும். நிச்சயமாக கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. இல்லையேல் உள்ளே இருப்பதை தெரியாமலேயே வாழ்வு முடிந்துவிடும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லி விடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதீதமான பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். ஆகவே எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள். லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரை மட்டுமாக இருந்துவிட வேண்டாம். ஆம் செல்லமே, உன் லட்சிய கணையை தொட்டுவிடு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கானதை நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். எதிலும் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு அதில் ஒரு அனுபவம் நிச்சயமாக கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு உன்னை திருத்திக் கொண்டு வாழ். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கான நல்ல பொழுதாகத்தான் நாளை விடியப் போகிறது. ஆம், இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.